இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் 1928. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. பார்வதி தேவி பரிபூரணமாக இக்கலியுகத்தில் நிச்சயம் பின் கந்தன் பின்னே இருந்து வராகி தேவியாக நிச்சயம் பின் மனிதர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டு இருக்கின்றாள். திருச்செந்தூர் ஆலயத்தில் முருகன் மூலஸ்தானத்தில் முருகன் பின் பார்வதி தேவியார் வாராகி ரூபத்தில் அருள் பாலிக்கின்றார். வருவோருக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டு இருக்கின்றாள். இதனால் நிச்சயம் செந்தூரும் அங்கே முருகன் அருள் கொடுப்பதை விட வராகி தேவி நிச்சயம் பார்வதி தேவி பரிபூரணமாக இக்கலியுகத்தில் நிச்சயம் பின் கந்தன் பின்னே முருகனின் மூர்த்திக்கு பின்னால் இருந்து வராகி தேவியாக மனிதர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டு இருக்கின்றாள். வருவோருக்கெல்லாம் பின் பாவவினைகளை தீர்த்துக் கொண்டே இருக்கின்றாள். இதை யார் அறிவார்? இங்கெல்லாம் பார்வதி தேவி அப்பனே இன்னும் அவதாரங்கள் எடுத்து நிச்சயம் பின் எவை என்று கூற பள்ளூரில் காஞ்சிபுரம் அருகில் 15 கிலோமீட்டர் இருக்கும் பள்ளூர் வராகி தேவி அம்மன் ஆலயம். காஞ்சி தன்னில் கூட பின் அழகாகவே எதை என்று காமாட்சியாக இருக்கின்றாளே நிச்சயம் தன்னில் கூட வராகியாகவே இருக்கின்றாள். மதுரை தன்னில் கூட மீனாட்சி அம்பாள் வாராகியாகவே இருக்கின்றாள். ராமேஸ்வரத்திலும் பர்வதவர்தினி அம்பாள் வாராகியாகவே இருக்கின்றாள். காசி விசாலாட்சியிலும் கூட வாராகி தேவியாகவே இருக்கின்றாள். இன்னும் இன்னும் சொல்கின்றேன் அப்பனே. இன்னும் பார்வதி தேவி வராகி தேவியாக எப்படியெல்லாம் ஆட்சி புரிகின்றாள் என்பதை எல்லாம் அப்பனே. கவலைகள் வேண்டாமப்பா. இன்னும் நல்முறைகளாகவே ஆசிகள் அப்பனே. இன்னும் அப்பனே தேவியின் ரூபத்தைப் பற்றி எடுத்துரைப்பேன். அனைவருக்கும் எம்முடைய ஆசிகள். ஆசிகளப்பா. ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.